வணக்கம் உறவுகளே, நாங்கள் இன்றைக்கு என்ன செய்ய போகிறோம்டா, குழல் புட்டா விற்க போகிறேன். வாங்கோ வீடியோக்கு போகலாம். நான் இப்போ தேவையான அளவு மாவு எடுக்க போகிறேன் புட்டுக்கு. இது வந்து அவிச்ச வெள்ளமா. இப்போ நான் வெள்ளமா போட்டுட்டேன். இனி அரிசிமா, இது வறுத்த அரிசிமா. இப்போ அரிசி மா போட்டுட்டேன். இனி தேவையான அளவு உப்பு போடுவோம். இப்போ உப்பு போட்டாச்சு. எல்லாத்தையும் சேர்த்து குழைக்க வேணும். உப்பு சேர வேணும். தேவையான அளவு சுடுதண்ணியை சேர்ப்போம். இப்போ நாங்கள் மாவெல்லாம் சேர்த்து குழச்சிட்டு இனி புட்டை கொத்துவோம். ஆக குழல் புட்டுக்கு ஆக குருணியாக கொத்தக்கூடாது, கணக்காக இருக்கும். இப்போ நான் புட்டு கொத்தி போட்டேன். இனி அடுப்பை ஸ்டார்ட் பண்ணி விடுவோம். தண்ணி கொதிக்கணும்.
இப்போ தண்ணி கொதிச்சிட்டது, நாங்கள் புட்டை போடுவோம். முதலாவது தேங்காப்பை போடணும். இப்படி கணா கணக்காக போடணும் மாவை. இப்போ இந்த அடுத்த தரமும் தேங்காப்பை போட்டுட்டு நாங்கள் புட்டுக்கு தேவையான அளவு மாவை போடணும். மூன்று புட்டு தான் இதில் போடலாம். இந்த இதுக்கு மேலே தேங்காப்பை வச்சு விட வேணும். என்ன இது? புட்டு வச்சாச்சு, இனி அவிஞ்சு வர வேணும். இப்போ புட்டு அவிஞ்சிட்டது, புட்டை இறக்குவோம் நாங்கள். தேங்காய்ப்பை போடணும் மாவை. ரெண்டாவது புட்டு. குழல் புட்டுக்கு தேங்காய் பூ நிறைய போட்டால் தான் புட்டு டேஸ்ட்டாக இருக்கும். குழல் புட்டு அவிச்சு முடிஞ்சது. இன்றைய குழல் புட்டுக்கு மாம்பழம், பிலாப்பழம், செவ்வாழை, இதரப்பழம் இவ்வளோதான். இன்றைக்கு வாழைப்பழத்தோட, வாழைப்பழம், மாம்பழம், பிலாப்பழத்தோட இன்றைய புட்டு சாப்பிட போகிறோம். அப்போ நாங்கள் புட்டை சாப்பிட்டு பார்ப்போம் எப்படி இருக்கண்டு.
குழல் புட்டுக்கும் மாம்பழம் பிலாப்பழத்தோட புட்டு பேருந்து சொல்லவே வேணும். டேஸ்ட் பண்ணி பார்ப்போம். புட்டு, பிலாப்பழம், மாம்பழம் வேறு லெவல். நீங்களும் இப்படி செய்து சாப்பிட்டு பாருங்க எப்படி இருக்கண்டு. நாங்கள் இந்த காணொலியை முடிச்சுக்கொள்வோம். இன்னும் ஒரு காணொலியில் உங்களை சந்திப்போம்.